பாலில மஞ்சள் தூள் சேர்த்து குடிச்சால் அதுக்கு கிடைக்கிற சுகாதார நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நார்த் சைட்ல, இந்தியாவோட நார்த் சைட்ல எல்லாம் பார்த்தா மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம பார்த்தா அங்க வந்து நம்ம தமிழ்நாடு மக்களை விட சுகர் ஆயிடுச்சு, ப்ரெஷர் ஆயிடுச்சு, கொலஸ்ட்ரால் ஆயிடுச்சு, அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அந்த மாதிரி நமக்கே தெரியற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, பழைய காலங்கள்ல எல்லாம் வந்து நம்ம வீட்டுல சாணி அடிக்கும். சாணி அடிக்கும் போது அது கூட நம்ம மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலத்தி தான் நம்ம அப்ளை செய்யறது. அப்போ வந்து என்ன ஆகும், நம்ம வீட்டில் வர, நம்ம வாசல்ல இருந்து வீட்டில் வர ஏர் வந்து பொல்யூட் ஆகாது. அதுல வந்து எந்த கிருமிகள் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. அந்த மாதிரி ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் தான் நம்ம வீட்டுக்கு வெளியில ஆயிடுச்சாலும் நம்ம வீட்டுக்கு உள்ளே ஆயிடுச்சாலும் கொடுக்கறது. அது ஒண்ணு. ஓகே, ஏதானாலும் நமக்கு மேட்டருக்கு வந்துடலாம். நம்ம மஞ்சள் தூள் சேர்த்த பால் குடிச்சால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்றேன். காய்ச்சல், இருமல், உடல் வலி, தும்மல், தொண்டை வலி, தலைவலி, ரொம்ப அதிகமா சளி உள்ள இருக்கு, அது நமக்கு வெளியில களையணும் அப்படின்னாக்க கூட நமக்கு இது பயன்படுத்தலாம். நமக்கு வந்து சளி நம்ம உள்ள இருக்கு அப்படின்னா வெளியில நமக்கு அதை அவாய்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆயுர்வேதிக் மெடிசன் நமக்கு இல்லை அப்படின்னு வேணா கூட சொல்லலாம். நம்ம உடம்புல வந்து தாராளமா டாக்ஸின்ஸ் இருக்கு, அது வெளியில நமக்கு ரிமூவ் பண்றதுக்கும் மஞ்சள் தூள் சேர்த்த பால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம ரத்தம் சுத்தம் பண்றதுக்கும் இது ஹெல்ப் ஆகும். நேச்சுரலான ஒரு ஆன்டி ஏஜிங் டானிக் அப்படின்னு வேணும்னா சொல்லலாம். மஞ்சள் தூள் சேர்த்த பால் நம்ம குடிக்கிறதுனால நம்ம ஸ்கின்னு வந்து நல்லா க்ளோயிங்கா வைக்கிறதுக்கும் அந்த மாதிரி நம்ம ஸ்கின்னில் உள்ள சுருக்கங்கள் அவாய்ட் பண்றதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இந்த நைட்டு தூக்கம் இல்லாத மக்கள், டென்ஷன், டிப்ரெஷன் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவருக்கும் மஞ்சள் தூள் சேர்த்த பால் குடிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல். உடம்புல வந்து இம்யூனிட்டி பவர், நோயை எதிர்ப்பு சக்தின்னு சொல்றது, அது இம்ப்ரூவ் பண்றதுக்கும் மஞ்சள் தூள் சேர்த்த பால் குடிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல். இனி வந்து இன்ஃபெக்ஷனை அவாய்ட் பண்றதுக்கும் இது ஹெல்ப் ஆகும். இன்ஃபெக்ஷன் சொல்றது நம்ம த்ராட்டல் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, உடம்புல இருக்கிற இன்ஃபெக்ஷன்ஸ் எதா இருந்தாலும் அதை ரிமூவ் பண்றதுக்கும் அவாய்ட் பண்றதுக்கும் மஞ்சள் தூள் சேர்த்த பால் உள்ள போறது ரொம்ப நல்லது. இனி ஆர்த்ரைட்டிஸ், கையில வலி, கால வலி, ஜாயின்ஸ்ல வலி அந்த மாதிரி இருக்கிறவருக்கும் இது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இனி ஒபிசிட்டி, ரொம்ப அதிகமாக வெயிட் இருக்கிறவருக்கும் இது ரெடியூஸ் செய்யறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். ஐயோ சார், நீங்க சொல்றது இது மில்க்கு, அது குடிக்கக்கூடாது, ஒபிசிட்டி அதிகமாக தான் ஆகும். அதிகமாக ஆகும். பாலில் இருக்கிற ஆடை ரிமூவ் பண்ணிட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இது கூட கொஞ்சம் இஞ்சி கூட சேர்த்து குடிக்கிறதும் ஒபிசிட்டி இருக்கிறவருக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவருக்கும் மஞ்சள் தூள் சேர்த்த பால் குடிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இனி யாருக்கெல்லாம் மஞ்சள் தூள் சேர்த்த பால் குடிக்கலாம், யாருக்கெல்லாம் மஞ்சள் தூள் சேர்த்த பால் குடிக்கக்கூடாது அப்படின்னு கூட பார்க்கலாம்.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற யாருக்கு வேணாலும் மஞ்சள் தூள் சேர்த்த பால் குடிக்கலாம். எப்போ குடிக்கணும் அப்படின்னு கேட்டால் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தான் குடிக்கணும். அதை விட்டால் ஆப்ரேஷன் முடிக்க போகிறவர், அந்த மாதிரி ஆப்ரேஷன் முடித்தவர், இவர் வந்துட்டு இந்த மஞ்சள் தூள் சேர்த்த பால் குடிக்கக்கூடாது. என்னன்னு கேட்டால் மஞ்சள் வந்து பிளட் கிளாட்டிங் அவாய்ட் பண்ணுற ஒன்று தான். பிளட் சர்க்குலேஷன் நல்லபடியாக நடக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால ஆப்ரேஷன் முடித்த பிறகோ ஆப்ரேஷன் வந்து செய்ய போகிறவங்களோ இது மஞ்சள் தூள் சேர்த்த பால் குடிக்கக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஹெல்ப் ஆகும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.